Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் டெஸ்ட்டு ஃபைவ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லேயுமே old new book Tamil, old Tamil book, new Tamil book, then வந்து பார்த்திங்கன்னா அலகு ஒன்றுலேருந்து அலகு செவனில் கவர் ஆகக்கூடிய தமிழ் நியூ சிலபஸ் எல்லாமே வந்து இதில் கலந்து தான் இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக கேற்ற டஃப்பாக கேட்குறாங்க இல்லைங்களா, இப்போ வந்து தமிழ் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கொஷின் சேஞ்ச் பண்ணி நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதனால் வந்து அப் டு எக்ஸாம் வரைக்குமே இந்த தமிழ் டெஸ்ட் போகும். இன்றைக்கிலிருந்து ஐம்பது ஐம்பது கொஷினாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் ஐம்பது கொஷின் பார்க்கலான்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கிலிருந்து ஐம்பது ஐம்பது கொஷினாக பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு ஐம்பது கொஷினுக்கு வந்து எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பார்க்கலாம். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. இரத்தல் இரத்தல் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இது ராரா வேறுபாடு அதில் வரும். ஓகேங்களா, ராரா வேறுபாடில் வரும். இரத்தல் இரத்தல். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுறேன். ஓஎம்ஆர் ஷீட்டோ நோட்டோ இருந்தால் உங்கள் ஆப்ஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Answer option C. தென் வந்து மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எட்டு எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன எழுத்துக்கள்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். மறக்காமல் இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க உங்களை. அடுத்து பொருள் வேறுபாடு அறிக. பொருள் வேறுபாடு அறிக. இறங்கு இறங்கு, இதுவும் ராரா வேறுபாடு தான். Answer option A. சின்ன ரா வந்தா கருணை காட்டு, பெரிய ரா வந்தா மேலே இருக்கிறவங்க கீழே வான் கூப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த இறங்கு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாலு ஆப்ஷனுமே படித்து பாருங்க, அப்போதான் உங்களுக்கு கரெக்டான சென்டென்ஸ் எதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆன்சர் ஆப்ஷன் டி, இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல். இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே. மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே. இந்த சென்டென்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உரைநடையில் புக்கில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, அதுதான் மேக்ஸிமம் எடுத்து கொடுப்பாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்.
ஆன்சர் ஆப்ஷன் பி, உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். ஆறாவது வினா, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். நீங்கள் செக் பண்ணும்போது உயிரெழுத்துக்கள் வரிசை கொடுத்துருக்காங்களா, உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசை கொடுத்துருக்காங்களா, ரெண்டும் கலந்து கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, எப்பவுமே வந்து ஆ ஆ வரிசை மட்டும் கொடுத்துருக்காங்களா, ஃபஸ்ட்டு இருக்கிற எழுத்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கனாவே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆ ஆ வரிசை கொடுத்துருக்காங்களா, ஆ தான் ஃபஸ்ட்டு வரணும். இதில் ஆ வரல, இதுலேயும் வரல, இதுலேயும் வரல. அப்போ ஈஸியாக நம்ம ஃபைன் பண்ணுறதுக்கு இதான். நாலு ஆப்ஷனுமே ஒன்று ஒன்றா படித்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லா எழுத்தும் ஆல ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்த்துங்க. அப்போ ஆல ஸ்டார்ட் ஆகிற ஒரே ஆப்ஷன் சி தான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, காங்காச்சா வரிசை உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? காங்காச்சா அந்த வரிசை வருது இல்லைங்களா, பதினெட்டு எழுத்துக்கள், அந்த வரிசையை நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நாக்கு அப்புறம் தான் மா வரும், மாக்கு அப்புறம் தான் இதுக்கு ஆன்சர் செக் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, கரெக்டு தான். நா வரிசைக்கு அப்புறம் தான் மா வரிசை, அப்புறம் நே, அப்புறம் தூ, அப்புறம் தேசியம். ஓகேங்களா? ஏன்னா எதுலையுமே வந்து நாக்கு அப்புறம் நே கொடுக்கல. கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஆப்ஷன் சூ பண் சூஸ் பண்ணியிருக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி தான் இந்த கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் கரெக்டு. ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பாப்பா வரிசை உங்களுக்கு காக்கா வரிசை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வந்து பாப்பா, பிபி, பூ பூ, பே, பை அந்த வரிசை வந்து நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? அப் டு வந்து பவு வரைக்கும் பன்னெண்டு எழுத்துக்கள் வரும். அதை நீங்கள் வரிசைப்படுத்தினீங்கன்னா இதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எட்டாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி, பாக்கு அப்புறம் தான் பூ வரும், பூவுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ வரும். ஓகேங்களா? அது இல்லை, அதுக்கப்புறம் பே, அதுக்கப்புறம் வந்து போ. ஓகேங்களா? மகிழ் என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் தேர்க. மகிழ் என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி கண்டுபிடிச்சிருப்பீங்க. மகிழ் என்னும் வேர் சொல்லின் வினையாளன் பெயர் மகிழ்ந்தோர். மகிழ்ச்சி இது வந்து ஒரு தொழிற்பெயரில் தான் வரும். மகிழ்தல் இதுவும் தொழிற்பெயரில் தான் வரும். மகிழ்ந்தார் இது வந்து வினை முற்றில் வரும். அப்போது நமக்கு இங்கே வினையாளனின் பெயர் கேட்டிருக்காங்க, ஒரே ஆப்ஷன் சி மட்டும்தான். பின்வரும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் யாது? பின்வரும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி உண்கின்றவன். உண்ண ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆகுதா பெயரெச்சம். உண்ணுதல் அல் சவுண்ட் தல் சவுண்டில் முடிஞ்சா தொழிற்பெயர். உண்ட இதுவும் வந்து பெயரெச்சம். அப்போ உண்கின்றவன் இது மட்டும்தான் கரெக்டு. பொறித்த வேர் சொல்லை எழுதுக. பொறித்த இதோட வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி இதுதான் வந்து வேர்ச்சொல். பொறித்த பெயரெச்சம் ஆசோடில் முடிஞ்சிருக்கு. பொறிக்கப்பட்ட இதுவும் பெயரெச்சம். பொறிக்கப்பட்டு இது வினையெச்சம். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் எழுதுக. நட இதோட தொழிற்பெயர். நட இதோட தொழிற்பெயர் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நடத்தல். தல் அல் விகுதி கொண்டு முடிந்தா தொழிற்பெயர்னு சொல்கின் சொல்லிட்டேன். நடவு இது வந்து வினையெச்சம். நடவாமை எதிர்மறை தொழிற்பெயர். நடக்கின்றது இது வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்கால வினைமுற்று அது போல வரும். ஓகேங்களா? நடத்தல் என்பது மட்டும்தான் இங்கே தொழிற்பெயர். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் எழுதுக. தருகின்றனர் வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் எழுதுக. ஆன்சர் பி தா. தருகின்றனர் இதோட வேர்ச்சொல் தா. வேர்ச்சொல் தேர்வு செய்தல். பாடுகிறாள் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் காண்க. பாடுகிறாள் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி வேர்ச்சொல் வந்து பாடு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரும்பு, போது, மலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் பி பூவின் நிலை. ஓகேங்களா? பூவின் நிலைகள் மொத்தம் எத்தனை, இதில் வந்து எத்தனை வந்து விட்டு போயிருக்கு? பூவின் நிலைகள் வந்து கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஏன்னா பொருந்தாததில் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பெண்களின் பருவங்கள், அதுக்கப்புறம் ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ், பூவின் நிலைகள், இது எல்லாமே பொருந்தாததில் கேட்பாங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொட்டை, முதிரை, காழ், தேங்காய். கொட்டை, முதிரை, காழ், தேங்காய் இது எல்லாமே வந்து எதை குறிக்குது? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அந்த டாபிக்ல.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ மணி வகையை குறிக்குது. கொட்டை, முதிரை, கால், தேங்காய் எல்லாமே மணி வகையை குறிக்குது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. ராமன் டேஸ் எய்தான். ராமன் டேஸ் எய்தான். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கணை. ராமன் கணை எழுதான். கணை வந்து பார்த்திங்கன்னா என்ன மீனிங்னா அம்பு, அம்புன்ற மீனிங் இருக்குது. அதனால் ராமன் அம்பு எய்தான். இந்த கணை வந்து பார்த்திங்கன்னா குதிரை கனைத்தல் அதில் வரும். ஓகேங்களா? குறை குறை ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. கூரை கூரை. ஆன்சர் ஆப்ஷன் டி கூரை. சின்னரை வந்தால் வீட்டின் கூரை, அதாவது ஓடு போகிறோம், ஓட்டு போட்ட வீடு இருக்கும், மேலே அது கூரை போடுவாங்க இல்லைங்களா, அந்த கூரை வீட்டின் கூரை. புடவைனா வந்து கூரை, கூரை புடவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மேரேஜ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க கூரை புடவை, அது வந்து பார்த்திங்கன்னா புடவை. ஓகேங்களா? அந்த கூரை வந்து புடவையை குறிக்கும். சின்னரை வந்து வீட்டின் கூரையை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். சாலின் சாயில். சாலின் சாயில். கலைச்சொல் வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக வீடியோவே கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால கலைச்சொற்கள் இந்த கால கலைச்சொற்கள்னு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை தவிர்த்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் மருத்துவம், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபின்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக கலைச்சொற்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொன்றுத்திலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கலைச்சொற்களுக்கு போது. அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கிற கலைச்சொற்கள் நான் எடுத்து ஹேண்ட் ரிட்டனாக கூட எழுதி உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி தரேன். மீதி எல்லாமே வந்து நான் குரூப்பில் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? அது நான் எடுத்து வச்சிருக்கேன், இன்னும் நான் வீடியோவாக மேக் பண்ணல. ஓகேங்களா? நான் கலைச்சொற்களை பற்றி கவலைப்படாதீங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்குறேன். சேலின் சாயில். சேலின் சாயில் கலர் நிலம். சேலின் சாயில் கலர் நிலம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எழுதுக. கைட்லைன்ஸ். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். கைட்லைன்ஸ் ஈஸி தான். பின்பற்றத்தக்க வழிமுறைகள். கைட்லைன்ஸ்னா பின்பற்றத்தக்க வழிமுறைகள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். எது கரெக்டாக இருக்குது? நாலு இணை இருக்குது, இதில் கரெக்டான இணை எது?
ஆன்சர் ஆப்ஷன் சி. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. பற்று அட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா டெபிட் கார்டுன்னு வரும். ஓகேங்களா? பற்று அட்டைக்கு வந்து டெபிட் கார்டு. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். டிஜிட்டல் இதில் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் கரெக்டாக கொடுத்துருக்கிறது இது மட்டும்தான். கிரெடிட் கார்டு கடன் அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, பற்று அட்டைனா டெபிட் கார்டு. தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்காக மாற்றுவோம் இல்லைங்களா? அதுபோல் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. மரபு பிழையுள்ள தொடர் நோட் பண்ணுங்க, பிழையற்ற இல்லை, பிழையுள்ள தொடர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சோறு உண் என்பது கரெக்டு, பானை வனை என்பதும் கரெக்டு, சுவர் எழுப்புதல் கரெக்டு, பூ பறி என்பது தவறு. ஓகேங்களா? மலர் கொய் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? மலர் கொய்தல், பூ கொய்தல். ஓகேங்களா? இதில் தவறானது ஏ ஆப்ஷன் மட்டும்தான். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூ பறித்தல் கூட சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஆப்ஷனில் நமக்கு ஏ தான் கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஏ ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு தவறுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிழை திருத்தம். மரபு பிழைகள் இளமை பெயரை தேர்வு செய்க. சிங்கம், சிங்கத்தோட இளமை பெயர், அதாவது சிங்கத்தோட குட்டி இருக்கும் இல்லைங்களா, அதோட பெயர். ஈஸி தான், கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. சிங்கக்குருளை, சிங்கக்குருளை. குற்றியலுகர வகையறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிக. குற்றியலுகர வகையறிந்து பொருந்தா சொல். குற்றியலுகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகைகள் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். குற்றியலுகரம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? அதில் ஒரு வகையில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி தான் வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நெனன நமன இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் மெல்லின எழுத்துக்கள் என்ன? நென நெனன நமன. ஓகேங்களா? இங்கே மா வருதுங்களா? இங்கே பெரிய நா வருதுங்களா? இங்கே சா அதாவது ஞா அது வருது. இது எல்லாமே மென்தொடர். ஆப்ஷன் பியை தவிர மீதி எல்லாமே வந்து நமக்கு ஆப்ஷன் சி. ஓகேங்களா? சி தவிர்த்து மீதி எல்லாம் மென்தொடர்.
இஞ்சு இருங்க, கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருப்பீங்க. இஞ்சு இம்மு இன்னு, இதில் ரூ வராது. ஓகேங்களா? இங்கே நம்ம செக் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா எழு. இது வந்து எரள வழல, எரள வழல வரலும். அப்போனா வந்து இது இடைத்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், இது எல்லாம் மென்தொடர் குற்றியலுகரம். இருபத்தைந்துக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது பொருந்தாதது. பொருந்தா சொல்லை கண்டறிதல். சினை பெயருக்கும் பொருந்தா சொல்லை கண்டறிக. சினை பெயருக்கு பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி கிளை, கண், வால் எல்லாமே சினை பெயரை குறிக்கும். சிவப்பு என்பது பண்பு பெயரை குறிக்கும். இது வந்து நிறத்தை வ நிறத்தை பற்றி சொல்கிறது, நிறம், அளவு இதை பற்றிலாம் வந்தால் அது பண்பு பெயர். சினை பெயர் வந்து கண், காது, மூக்கு, செடிகள செடியில் இருக்கக்கூடிய பாகங்கள், மரத்தில் இருக்கக்கூடிய பாகங்கள், இது எல்லாமே சினை பெயரில் வரும். அப்போ நமக்கு சி ஆப்ஷன் தான் பொருந்தாதது. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் ஈஸி தான். ஆப்ஷன் டி விலகு. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். எல் என்பதன் எதிர்ச்சொல். எல் என்பதன் எதிர்ச்சொல் இரவு. எல்னா வந்து பகல். நமக்கு மீனிங் வந்து பார்த்திங்கன்னா பகல். அல்லும் பகலும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அல்னா இரவு, எல்னா பகல், அல்னா இரவு. அப்போ இங்கே எல் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆப்போசிட் நம்ம இரவு தான் சூஸ் பண்ணணும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். உதித்த, உதித்த அதுக்கு ஆப்போசிட் வேர்டு ஈஸி தான், மறைந்த. ஓகேங்களா? கலனல்லால் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கலனல்லால் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கலன் பிளஸ் அல்லால். ஆப்ஷன் சி கலன் பிளஸ் அல்லால். இன்னு பிளஸ் ஆ என்னவா மாறும்? நமக்கு நாவா மாறும். சென்டரில் நா மாறி இருக்குங்களா? கலன் பிளஸ் அல்லால் கலனல்லால். வானம் அளந்தது எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. வானம் அளந்தது எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இம்மு பிளஸ் ஆ என்னவா மாறும்? மாவா மாறும். இங்கே மாறி இருக்குங்களா சென்டரா? வானம் பிளஸ் அளந்தது வானம் அளந்தது. சரியான விடையை தேர்க. சரியான விடையை தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ மட்டும்தான் கரெக்டு. கண் ப்ளஸ் அழகு கண்ணழகு. இதில் வந்து இன்னு வந்து இரட்டிச்சிருக்கோம், இரட்டிச்சு இரட்டித்தல் புணர்ச்சி விதிப்படி இரட்டித்திருக்கோம். இங்கே கண் ப்ளஸ் காட்சி கண்ணாட்சின்னு கொடுத்துருக்காங்க. கண் காட்சின்னு வரணும். கண் ப்ளஸ் இமை கண் இமைன்னு வரணும். அப்போ இதுவும் தப்பு. கண் ப்ளஸ் பார்வை கண் பார்வைன்னு வரணும். அப்போ நமக்கு கரெக்டாக கொடுத்துருக்கிற ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு, பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழாவது வரைக்கும் கொஷின். ஓகேங்களா? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படும் சர்தார் காட்டன் என்ற ஆங்கில பொறியாளர் கரிகாலன் கட்டிய கல்லணையை பல ஆண்டுகள் ஆராய்ந்தார். கல்லணை பலகாலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளம் குன்றியது. இந்த சூழலில் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக சர்தார் காட்டன் நியமிக்கப்பட்டார். இவர் பயின்றிருந்த கல்லணையில் மணல் போக்கிகளை அமைத்தார். கல்லணையின் அடித்தளத்தை ஆராய்ந்து பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்தியம்பினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரையும் சூட்டினார். மேலும் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டுதான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் என்ற அணையை கட்டினார். இப்போது இதிலிருந்து நமக்கு அடுத்து ஒரு ஃபைவ் கொஷின் வந்து வரும். ஓகேங்களா? கொஷின் படிச்சுட்டு ஒன் செகண்ட் உங்களுக்கு பேராகிராஃப் காமிக்கிறேன். நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஆன்சர் சூஸ் பண்ணுங்கள். தொடர்ச்சியான வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை இழந்த மாவட்டம் எது? தொடர்ச்சியான வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை இழந்த மாவட்டம். ஆன்சர் ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் தஞ்சாவூர். தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை இழந்த மாவட்டம் தஞ்சாவூர். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து, ஆங்கிலேய அரசு சர்தார் காட்டனை எப்பணியில் நியமித்தது? ஆங்கிலேய அரசு சர்தார் காட்டனை எப்பணியில் நியமித்தது? ஆன்சர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஆங்கிலேய அரசு சர்தார் காட்டனை தனி பொறுப்பாளராக நியமித்தது. தனி பொறுப்பாளராக இங்கே பாருங்க. அடுத்து, கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எது? இது கண்டுபிடிச்சிருங்க, ஈஸி தான். கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை.
ஆன்சர் ஆப்ஷன் சி தௌலீஸ்வரம் அணை. தௌலீஸ்வரம் அணை. கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் தௌலீஸ்வரம் அணையை கட்டியிருக்காங்க. அடுத்து இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஈஸி தான், சர்தார் காட்டன் அவர்கள். சர்தார் காட்டன் அவர்கள். அடுத்து ஃபைனல் இதில் பேராகிராஃபில் கேட்கக்கூடிய கொஷினில் பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் மக்களுக்கு எடுத்து கூறியவர். பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் மக்களுக்கு எடுத்து கூறியவர். ஆன்சர் பார்த்துருப்பீங்க. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சர்தார் காட்டன் அவர்கள். சர்தார் காட்டன் அவர்கள் பேராகிராஃபில் காமிக்கிறேன். பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் உலகுக்கு எடுத்து எம்பியவர் சர்தார் காட்டன் தான். அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை டேஸ் எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன். இவை எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன். ஆன்சர் ஆப்ஷன் பி தாம். தனது இங்கே வரக்கூடாது, தானும் வரக்கூடாது. இவை என்பது பன்மை, தாம் என்பது பன்மை. அப்போ பன்மை தான் வரும். இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஷின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன என்பதுதான் கரெக்டு. மூவேந்தர்கள் பன்மை இடம்பெற்றுள்ளன பன்மையில் முடிஞ்சிருக்கு. தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பன சேர நாட்டின் துறைமுக பட்டினங்களாக விளங்கின. சேரர்களின் குடநா குடநாடு எனப்பட்டது. இங்கே விளங்கின வரணும். தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் சேர சோழ பாண்டியர்களின் உரிய உரியதாக கூறுகின்றன. ஓகேங்களா, இங்கே நான் வரணும். இப்போது இதில் கரெக்டாக இருக்கிறது ஏ ஆப்ஷன் மட்டும்தான். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. நமன், நம்பர், நாணமே, உய்மீன். இதில் வந்து எது கரெக்டாக இருக்கும் ஆன்சர்னு சூஸ் பண்ணுங்கள்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ நமன்னா யமன், நம்பர்னா அடியார், நாணமேனா கூசாமல், உய்மின்னா ஈடேறுங்கள். நமன்னா யமன், நம்பர்னா அடியார், நாணமேனா கூசாமல், உய்மின்னா ஈடேறுங்கள். சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. சமர், கழனி, களம், ஆழி. ஆன்சர் ஆப்ஷன் பி சமர்னா போர், கழனினா வயல், களம்னா கப்பல், ஆழினா கடல். சமர்னா போர், கழனினா வயல், களம்னா கப்பல், ஆழினா கடல். சரியான பொருள் அறிக. காருகர். சரியான பொருள் அறிக. காருகர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நெய்பவர். காருகர்னா நெய்பவர். அடுத்து பிழை திருத்துக. ஒரு ஓர் பிழை திருத்துக. இது இல்லாத கொஷினே நீங்கள் பார்க்க முடியாது. மினிமம் வந்து two question, maximum three question வரைக்கும் கேட்குறாங்க. பிழை திருத்துக. ஒரு ஓர். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். கூ என்பது பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். சிம்பிளாக உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒருவும் உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓரும் யூஸ் பண்ணணும்னு நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொஷின் கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து பிழை திருத்துக. ஒரு ஓர் அது அஃது. ஆன்சர் ஆப்ஷன் சி அது என்பது அது எங்கே யூஸ் பண்ணணும்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா உயிர் எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். அதுபோல் ஒரு ஒருக்கு முன்னாடி சொல்லிட்டேன். இங்கே வந்து இதில் கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரு அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழி சாலை. எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர்? எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர்? ஈஸி தான், ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம், இது வந்து உணர்ச்சி தொடர். தொடர் வகையை கண்டறிக. கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள். கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள். வினா தொடரா, செய்தி தொடரா, கட்டளை தொடரா, உணர்ச்சி தொடரா? ஆன்சர் ஆப்ஷன் பி செய்தி தொடர். பிழையற்ற தொடரை தேர்க. பிழையற்ற தொடரை தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள், இதுதான் கரெக்டு. அடுத்து சொற்களின் கூட்டப்பெயர்கள். சொற்களின் கூட்டப்பெயர்கள். சொற்களின் கூட்டப்பெயர்கள் காண்க. ஆட்டு, எறும்பு, கல், நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆட்டு மந்தை, எறும்பு சாறை, கற்குவியல், நூல் உருண்டை. ஆட்டு மந்தை, எறும்பு சாறை, கற்குவியல், நூல் உருண்டை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர் காண்க. சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர் காண்க. பழக்குலை. பழக்குலை. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர் காண்க. ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர் காண்க. Answer option B Keeranthiyaar. ஓங்கு பரிபாடல் என்ற நூலின் ஆசிரியர் கீரந்தியார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துருக்கோம். இந்த கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது கொஷினாக பார்க்கலாம். தென் அவுட் சோர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? இருக்கிற கலைச்சொற்கள் புக்கில் இருக்கிறதெல்லாம் நல்லா படிச்சிடுங்க. அதுக்கப்புறம் கொடுக்குற அவுட் சோர்ஸும் வந்து படிச்சிடுங்க. ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த அவுட் சோர்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இருக்கிற அவுட் சோர்ஸ்லாம் கொடுத்துட்டேன். இனிமேல் வந்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ணால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.